இந்தியாவினுடைய உளவியல், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக கட்டமைப்பு கம்ப்ளீட்டா வேற. அது எப்போதுமே ஆயுதம் தாங்கிய போராட்டத்துக்கு சாதகமாக ஏதுவாக இருந்ததே கிடையாது. அதனாலதான் மகாத்மா காந்தி ஆயுதமற்ற ஒரு போராட்டத்தை இந்தியாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண, அகிம்சை போராட்டம், அது வெற்றி பெறுது. மற்ற எல்லா நாட்டிலையும் சுதந்திர போராட்டம் அப்படின்னாலே அது ஆயுதம் தாங்கிய போராட்டமா இருக்கும். ஆனால் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட இந்தியால அதுக்கு நேர்மாறான போராட்டம் தான் வெற்றி கண்டது. இது இந்தியன் சைக், இந்தியாவுக்கென்றே இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான உளவியல். இந்த உளவியல் மாவோயிஸ்டுகளுக்கு தெரியாது. காரணம், அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சித்தாந்தமே இரவல் சித்தாந்தம். இந்தியாவில் போராடி கொண்டிருக்கிற மாவோயிஸ்டுகள் தங்களுக்கான சித்தாந்தத்தை தாங்களே உருவாக்கி இருக்க வேண்டும். அவர்கள் வெளிநாட்டு சித்தாந்தத்தை இரவல் பெற்றுவிட்டு அதை இந்தியாவில விதைக்கணும்னா வாடிப்பட்டியில ஆப்பிள் முளைக்குமாங்க? இதுதான் அவர்கள் படுதோல்விக்கு காரணம். இது மாவோயிஸ்டுகளுடைய தோல்வி மட்டுமல்ல, டோட்டல் கம்யூனிசத்தின் தோல்வி. இன்னைக்கு கம்யூனிஸ்டுகள் எங்க இருக்காங்க எனக்கு சொல்லுங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ரெண்டும் சேர்ந்தே இந்தியால 543 தொகுதியில 5 தொகுதி ஜெயிச்சிருக்கு. அதுவும் பிற கட்சிகளை நம்பி. எப்படி மாவோயிஸ்டுகள் 125 மாவட்டத்துல வெறும் 3 மாவட்டமா சுருக்கப்பட்டார்களோ, அதுபோல மொத்த கம்யூனிஸ்டுகளும் கேரளாவுக்குள் சுருக்கப்பட்டு விட்டார்கள். ஒரு டயத்துல 33 வருஷம் வெஸ்ட் பெங்கால்ல ஆட்சி செய்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல ஒரு தொகுதியிலேயாவது டெபாசிட் பெறுமா அப்படிங்கிறது சந்தேகம். அந்த இடத்துல அவங்க இருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு பிரமாதமா ஆட்சி பண்ணியிருப்பாங்க நீங்க பாருங்க. பட் அதே அளவுக்கு தொடர்ந்து குஜராத்தை ஆட்சி செய்திருக்கிற பிஜேபி மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அது எப்படி? அதனால இந்த மாவோயிசத்தின் வீழ்ச்சி அப்படிங்கிறது சித்தாந்தத்தின் வீழ்ச்சி.